உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாட நீங்கள் சொல்லி வரும்பொழுது தடை, தாமதம், கஷ்டங்கள், நஷ்டங்கள் எதுவாக இருந்தால் அது உங்கள் பாதையை விட்டு விலகும் என்பதே இந்த மந்திரத்தின் பலனாக இருக்கிறது என்பதை அன்பர்கள் மனதிலே நிலைநிறுத்த வேண்டும். உலக பிரசித்தி பெற்ற புகழ்பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொடரிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், தாயாருக்கு ஏற்படும் தோஷம் விலக. இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிருக்கும் தாயே முதன்மையானவர் என்பதை நாம் அறிவோம். தாய் இருக்கும் வரை பிள்ளைகளுக்கு கவலை இல்லை. தாயோடு அன்பு போய்விடும், தந்தையோடு கல்வி போய்விடும், மனைவியோடு அறுசுவை உணவு போய்விடும் என்பார்கள். பிள்ளைகளின் முகமறிந்து அன்போடு உணவு பரிமாறுபவர் தாயார். பிள்ளைகள் வளர்ந்தும் அவர்களுக்கு உரிய மன வாழ்க்கையை நல் வழிப்படுத்துவதில் முக்கிய பங்கு தாயாருக்கு உண்டு. சில ஜாதகர்கள் தாயாருக்கு தோஷத்தோடு பிறந்து இளமையிலே தாயை இழந்து விடுவார்கள். இதுதான் ஒரு கொடூரமான கர்ம அனுபவமாகும். தாயாரை இழப்பது இளமை வயதிலே என்பது அன்பு இல்லாத நடைமாடும் பிணம் போன்று வாழ்க்கையை நடத்துவது. சிலருக்கு மட்டும்தான் இந்த அமைப்பு ஏற்படுகிறது. அந்த தாயாரினுடைய பகுதியை காட்டுகின்ற நான்காவது இடம் நச்சு கிரகங்கள், பாவ கிரகங்கள் என்று சொல்லப்பட்ட கிரகங்களை பார்வை அல்லது சேர்க்கை, இது அந்த தாயாருக்கு மரண காலத்தை முன்கூட்டியே அறிவித்து விடுகிறது.
தாயின் ஆரோக்கியத்தையும் அது சொல்லிவிடுகிறது. நான்காவது இடத்து அதிபதி நல்ல முறையில் அமைய வேண்டும். நாலாம் இடத்தை பாவ கிரகங்கள் பார்க்கக்கூடாது. நாலாவது வீட்டிலே பாவ கிரகங்கள் அமைந்தால் தாயாரின் அன்பு அந்த பிள்ளையின் மேல் கெடும். மேலும் நான்காம் வீட்டிற்கு எட்டாவது இடமான 11வது வீட்டிலே பாவ கிரகங்கள் நின்றால் தாயாருக்கு பல சிரமங்களை கொடுக்கும். 11வது வீட்டிலே நிற்கும் பாவகிரகத்தின் தசை வரும்போது தாயாருக்கு கண்டங்களும் பிணிகளும் பீடைகளும் வந்து சேரும். அவரே சில நேரங்கள் மாரகத்தை ஏற்படுத்துவார். சில ஜாதகர்களுக்கு பிறந்தவுடனே அல்லது இளமையிலே 11வது இடத்து தசை வந்துவிடும். அப்படிப்பட்டவர்களுக்கு ஜாதகம் அமைய பெற்றவர்கள் தாயார் தோஷம் உள்ளவர். குழந்தை பிறந்தவுடன் தாயார் தோஷம் உள்ளதா என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். தோஷம் இருப்பதை அறிந்தால் எளிய பரிகாரம் வாயிலாக தோஷத்தை விலக்கலாம். இளமையிலே தாய் இழக்கும் நிலை வராது. ஏன் பிறந்தவுடனே, குழந்தை பிறந்தவுடனே அதனுடைய ஜாதகத்தை பார்க்க வேண்டும் என்றால், முதலிலே அந்த குழந்தைக்கு ஆயுள் பகுதி இருக்கிறதா, அது தாயாரை இழக்குமா அல்லது தந்தையாரையும் சேர்த்து இழக்குமா, அந்த குழந்தைக்கு கொடிய நோய் வருமா, அந்த குடும்பத்திற்கு வறுமை வருமா, தாய் மாமன் எந்த நிலையில் இருப்பான், பிறகு அந்த குடும்பத்தின் முன்னேற்ற பாதையில் செல்லுகிறதா அல்லது அழிவு பாதையில் செல்லுகிறதா என்பதை எல்லாம் அந்த காலத்திலே குழந்தை பிறந்தவுடனே கணித்து விடுவார்கள். அது அவ்வளவு பெரிய சோகத்தை ஏற்படுத்தாது. ஏனென்றால் அதற்கு முன்கூட்டியே பரிகாரம் செய்து அந்த கடவுள்களை இவர்கள் சமாதானப்படுத்தி சாந்தப்படுத்தி அதை கண்டமாக மாற்றி தலைக்கு வந்தது தலை பாகையுடன் சென்றது என்ற கதையிலே முடிப்பார்கள். இப்பொழுது தாயாருக்கு தோஷம் எப்படி ஏற்படுகிறது, அது விலக நாம் என்ன செய்ய வேண்டும்? தாயார் தோஷத்தோடு குழந்தை பிறந்தால் 30 நாட்கள் ஆனதும் உங்கள் பகுதியிலே அமைந்துள்ள துர்க்கை அம்மன் பெருமாள் ஆலயத்திலே உள்ள தாயார் சந்நிதி, அங்காள பரமேஸ்வரி போன்ற அம்மன் சந்நிதிகளுக்கு குழந்தையை எழுதி கொடுக்க வேண்டும். எனது குழந்தை உன்னிடம் ஒப்படைத்து விட்டேன், அந்த குழந்தை உனது குழந்தை, வளர்த்து வருவாயாக. குழந்தை பெரியவனான உன் சந்நிதியிலே ஒப்படைக்கும் வரை எந்த கோயிலுக்கு அழைத்து சென்றாலும் உன் பெயரிலே அர்ச்சனை செய்வேன் என்று எழுதி வைக்க வேண்டும். அதாவது அந்த தாயாருக்கு பதிலாக இறைவனையே தாயாராக நினைத்து அம்மனையே தாயாராக நின்று நீங்கள் பாதுகாக்க வேண்டும் என்று அதற்கு ஒரு உத்தரவு வாங்க வேண்டும்.
பிறகு குழந்தை வளர்ந்து பெரியவனாகி கல்வி தடையின்றி முடித்துவிட்டு தாயார் தோஷ கிரகத்தினுடைய காலமும் கடந்துவிட்ட பிறகு திருமணம் செய்ய வேண்டிய காலகட்டம் வரும்பொழுது குழந்தையை முதலில் எந்த கோயிலுக்கு எழுதி வைத்தீர்களோ அங்கே பிள்ளையை அழைத்து சென்று, உன்னிடம் இருந்து பெற்று சென்ற உன் குழந்தையை ஒப்படைக்கின்றேன், மீண்டும் இந்த குழந்தையை என் குழந்தையாக அழைத்துச் செல்கின்றேன், இனி என் பிள்ளையின் நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை செய்வேன் என்று எழுதி கொடுத்துவிட்டு அழைத்து வர வேண்டும். இது எளிய பரிகாரம்தான், ஆனால் வலிய ஒரு தீர்க்க முடியாத ஒரு விதியை கூட தீர்க்கின்ற வல்லமை உடைய. நம் முன்னோர்கள் எல்லாம் முட்டாள்கள் அல்ல. ஒவ்வொன்றும் காரண காரியமின்றி இயக்கம் இல்லை என்பதை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போன்று இந்த பரிகாரங்களை செய்து அவர்கள் நிம்மதியான வாழ்க்கையை நடத்தினார்கள் என்பதற்கு இது எல்லாம் சான்று. அன்பர்களுடைய கவனத்திற்கு தினசரி 2 மணி அளவிலே தினப்பலன் வருகிறது. அதிலே கோச்சார பலன்கள் வருகிறது. நல்ல நல்ல கருத்துக்கள் வருவதால் அது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நன்மையை செய்கின்ற விதத்திலே இருக்கும். அன்பர்கள் அதையும் தினசரி கேட்டு பலாபலன்களை பெறலாம். ஒவ்வொரு மாலை பொழுதிலும் 6 மணி அளவிலே பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொடர் எளிய மக்களுக்கு எளிய பரிகாரங்களை செய்து வெல்ல முடியாத விதிகளை வெல்லுவதற்கு உபாயங்களை கொடுத்து வாழ்க்கையில் நடக்கும் அபாயங்களை தவிர்த்து விடலாம் என்பதை அன்பர்கள் கூர்ந்து கவனித்து இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று தாழ்மையுடன் உங்களை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினம் வேறொரு நல்ல பரிகாரத்தோடு உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.